இந்த டாலரை யார் ஒருத்தர் அணியிறாங்களோ அவங்க வாழ்க்கையில பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, நோய் நொடி இல்லாத தன்மை கிடைக்கும். இந்த டாலர் அணியறதுனால ஸ்ரீமன் நாராயணனோட பரிபூரண அருளாசி கிடைக்கும். இந்த டாலரை யார் ஒருத்தர் அவங்க கழுத்துல அணிஞ்சிருக்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த எதிர்மறையான விஷயங்கள், அதாவது தீவினைகள், தத்ர நிலைகள் எதுவுமே அண்டாது. இந்த டாலர் அணியறதுனால நம்ம போற இடமெல்லாம் நமக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இந்த டாலரை நம்ம எப்படி அணியணும், இந்த டாலர் அணியறதுனால நம்ம வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் நடக்கும்ன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில பத்தரை மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி வரைக்கும் இருக்கு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது வலம்புரி பாலசங்கு டாலர். வலம்புரி சங்கு ஒரு இடத்துல இருந்தாலே பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, கெடு புத்தி கெடு எண்ணத்தோட எந்த மனிதரும் அவங்கள நெருங்க முடியாதுன்றது ஐதீகம். வலம்புரி சங்குல அபிஷேகம் பண்ணாலே இறைவனின் பரிபூர்ண ஆற்றலை பெற முடியுன்றது ஐதீகம். வலம்புரி சங்கு அப்படின்றது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அந்த அரிதிலையும் வந்து பாத்தீங்கன்னா பாலசங்கு ரொம்ப அரிதானது. பாலசங்குன்றது குழந்தை சங்கு. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க அப்படின்றது அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு தான் செய்வாங்க. ஆனா குழந்தைன்றது அப்படி கிடையாது. கேட்ட நிமிஷம் நம்ம அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை கேட்ட நிமிஷம் கொடுத்துச்சுன்னா கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தை நமக்கு கொடுத்துரும். அதே போலதான் இந்த பாலசங்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இடத்துல முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணி இந்த பாலசங்குக்கு உரு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பாலசங்கம் வந்து பாத்தீங்கன்னா சில்வர்ல பண்ணியிருக்கோம். இதை நீங்க டாலரா இப்படி உங்களோட மாலையில நீங்க டாலரா இப்படி அணிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஸ்ரீமன் நாராயணன் உங்க பக்கத்திலே இருக்க மாதிரி ஒரு நம்பிக்கையோட நீங்க எங்க வேணாலும் போகலாம். சங்கு நாதம் எங்க முழங்குதோ அந்த இடத்துல இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த துர்சக்தி வராதுன்னுவாங்க.
சங்குல இருந்து இயற்கையாவே ஓம் அப்படின்ற சத்தம் வந்து எழும்பிட்டே இருக்குமா. அதுக்குன்னு நீங்க இந்த குட்டி பாலசங்கத்துக்கு காதுல வச்சு கேட்டீங்கன்னா கேட்காது. எதனாலனா குழந்தை சங்கு எப்பயுமே பெரியவங்க பேசுறது நல்ல சத்தமா இருக்கும், குழந்தை பேசுறது வந்து கியூட்டா இருக்கும். அதே போல இந்த சங்கு வந்து ஒருத்தங்க அணியும் பொழுது அவங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைப்படுதோ அத்தனை விஷயங்களும் ஸ்ரீமன் நாராயணனின் அருளாலும் மகாலட்சுமி தேவியின் கருணையினாலும் குபேரனோட அந்த சம்பத்தினாலும் நம்ம வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தை பெற முடியும். எதனாலனா சங்கு அப்படின்றது பார்க்கடலை கடையும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் கையில வந்து இடம்புரி சங்காகவும் ஊதும் சங்காகவும் காளிதேவி கையிலையும் சிவபெருமான் கையில எல்லா தெய்வத்தின் கையிலையும் சங்கு இருக்கும். வளத்தை கொடுக்கறதா வலம்புரி சங்கு. அது எப்படிங்க கண்டுபிடிக்கலாம் பாருங்க. ரைட் சைட்ல இப்படி வரும், இப்படி பிடிச்சிங்கன்னா பாருங்க வலம்புரி சங்கு. இதுல பால சங்கு கிடைக்கிறதா பெரிய விஷயம். அந்த பால சங்கை கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவாமி இடத்துல வச்சு லட்சத்தெட்டு தடவை உரு கொடுத்து அந்த லட்சத்தெட்டு தடவை அந்த சுவாமி இந்த இதுல வச்சு அபிஷேகம் பண்ணி அதை வந்து டாலரா, அது வெள்ளியில டாலரா பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பொருளை நீங்க அணியணும்னா பல யுகங்கள் பாக்கியம் பண்ணியிருக்கணும். யாருக்கு அந்த நாராயணனோட அனுகிரகமும் ஆசி இருக்குதோ அவங்களால மட்டும்தான் இந்த டாலர் அணிய முடியும். அப்ப நீங்க கேட்கலாம், சார் நீங்க அணிஞ்சிருக்கீங்களா? நான் கண்டிப்பா ருத்ராட்சத்துல இந்த டாலர் அணிஞ்சிருக்கேங்க. நான் இப்ப அணியல, நான் அணிஞ்சு கிட்டத்தட்ட ஆறு வருடம் மேலம் ஆகுது. ஸோ நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டாலர் இது. ஸோ எல்லாருமே இந்த டாலர், அப்போ ஆண் பெண் பேதம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மாங்கல்ய உருவில் கூட நீங்க இந்த டாலரை வந்து அணிஞ்சிக்கலாம். ஸோ நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்ட இந்த சங்கு டாலரை வேணுன்றவங்க எக்கச்சக்க பேர் நீங்க முன்னாடி கேட்டிருந்தீங்க, சார் முன்ன பாலசங்கு இருந்துச்சு, இப்போ இருக்குதா இப்போ இருக்குதான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ ரைட் now நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கு. ப்ளஸ் வந்து நல்ல பூஜை பண்ண தன்மையில இருக்கு. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.